சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது A M House Sales Trichy. Trichy oil mill check post பக்கத்தில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்ரு தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி இடம் மட்டுமே. பில்டிங்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெரிய ஹாலு, இது கிச்சன் நம்ம பார்க்கணும். சூப்பராக பார்த்தீங்களா கிச்சனு. எல்லா இடத்துலையுமே வந்து டைல்ஸ் போட்டிருக்காங்க. சொந்தமாக மணலில் கட்டின வீடு. வீடு கட்டி எட்டு வருஷம் அப்படிங்கிறாங்க. சூப்பராக இருக்குது. நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. வீடு கட்டினப்ப அடித்த பெயிண்டிங்கு. இது ஒரு பெட்ரூமு. மேலே எல்லாம் ஸ்டோர் ரூம் மாதிரி ஜாமான் வைக்கிற அளவுக்கு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். உள்ளே பாத்ரூம் இருக்குது. மொத்தம் இந்த வீட்டுக்கு மூணு பாத்ரூம் இருக்குது. ரெண்டு வீடாக இருக்குது. இதில் ஒரு வீடு நம்ம லாக் பண்ணிட்டு ஒரு வீடை வாடகைக்கு விடுற மாதிரி அமைச்சிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, அதுக்கு ரெண்டு வாசல் வச்சுருக்காங்க. தனித்தனியாக வந்து பெட்ரூமு, தனித்தனியாக வந்து பாத்ரூமும் அமைச்சிருக்காங்க. அப்போது ஒரு வீட்டில் இருந்துட்டு இது ஒரு பெரிய ஹாலு, அது ஒரு வீடு, இது ஒரு வீடு, இது ஒரு ஹால். அருமையாக இருக்கும் வீடு, சூப்பராக இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் பின்னாடி பார்த்தீங்கன்னா கொல்லை மாதிரி அமைச்சிருக்காங்க. சூப்பரான வீடு. பில்டிங் மட்டுமே பதினோரு சதம் கட்டியிருப்பாங்க. பேங்கு லோன் கொஞ்சம் இருக்குது. நாலு பக்கமாக காம்பவுண்டு சுவர். ஆனால் கொஞ்சம் ஒர்க்கு இருக்குது. நல்லா கொஞ்சம் பூசுகிற பெயிண்டிங் இது பண்ணுற வேலை, இந்த பூச்சி வேலை கொஞ்சம் இருக்குது. சொந்தமாக மணலில் கட்டின வீடு, அருமையான வீடு நண்பர்களே. அதுவும் மெயின் ரோட்டு அருகில் இருக்குது. இதோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல ஒரு சதுரடி மூணு ஐநூறு போகுது.